சித்தப்பா, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆ, ஆ.
நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தேர்கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுக்கு ஏ ரூட்டு மாறாதப்பா. சித்தப்பா, டோர் அடைய மாட்டுக்கு.
லேய், வீட்டில் வேற யாரும் இல்லையே, தைரியமா குளி.
சித்தப்பா, தண்ணி வர மாட்டுக்கு.
அது எப்படில வரும்? ஆத்தியம் அவன் வந்ததும் குளிச்சதுக்கு போவான். குளிமுறியில் உள்ள மேல் தேய்க்க சோப்பெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிடணும். பைப்பில் வெள்ளம் வராமல் இருக்க தட்டில் போய் வால்வை அடைச்சி வச்சிடலாம். ஆ, அதான் கொள்ளலாம். ஐயே, நம்ம இன்னும் குளிக்கலையே. ஆ, சரி, ஃபஸ்ட்டு நம்ம போய் குளிச்சுட்டு பின்னாடி இதை பண்ணலாம். ஓகே. லே, இங்க வா, சொல்ல மறந்துட்டு. இன்னைக்கு மோட்டர் ரிப்பேர் கேட்டியா? என்ன?
இது என்னத்துக்கு?
இது வெளியில காம்பவுண்டில் தண்ணி வரும்.
ஓ.
குடிச்சு வாண்ணா.
ஓ.
ஆ.